ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊர் தலைவர் பதவிக்கு வந்து சிவா வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. சிவா வந்து ஊர் தலைவராக ஆயிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா பார்வதி வந்து வீட்டு பொறுப்பு வந்து அவங்க கைக்கு மாறிடுது. இதனால பார்வதி அராஜகம் கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிருது. அப்போ பத்மா நினைக்கிறாங்க, இவ்வளோ நாள் அண்ணி தானே அந்த குடும்பத்தை ஏற்று நடத்திட்டு இருந்தாங்க, ஆனால் அவங்க எவ்வளோ அமைதியாக இருந்து அந்த குடும்பத்தை அழகாக நடத்திட்டு போனாங்க. ஆனால் அந்த பார்வதி கையில் அதிகாரம் வந்ததுமே அவளுடைய அராஜகமும் திமிரும் வந்து ஆணவமும் எப்படி இருந்துட்டு இருக்கு பாரு, ரொம்ப தான் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்வதியை பற்றி நினைக்கிறாங்க. வேற என்ன பண்ணுறதுக்கு, நாற்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கணுமே, இவளை வந்து எப்படியாவது நைஸ் பண்ணி அந்த நாற்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட வேண்டியதுதான், எல்லாம் இந்த மாயாவால் தான், இவளை வீட்டை விட்டே அனுப்பணுமே, அதுக்கு இந்த பார்வதியை தான் நைஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு பத்மா வந்து அவங்களுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மாயா வந்து அவங்க ஜானகிட்ட சொல்கிறாங்க, என்ன பெரியம்மா என்ன இருந்தாலும் சரிதான், பார்வதி சித்தி இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கும்போது அப்போ வந்து ஜானகி சொல்கிறாங்க, எனக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது, சொல்ல போனாக்கி சந்தோஷம்தான், அவளும் என்ன இருந்தாலும் அவளும் இந்த வீட்டு மருமக தானே, அவளும் தான் அந்த குடும்பத்தை ஏற்று நடத்தட்டுமே, அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு இதில் கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது, அதனால தான் நான் உடனே சாவியை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டேன், இல்லை எனக்கு எந்த சங்கடமும் கிடையாது அப்படின்னு மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவை நினைக்கிறாங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தோம்னா அப்போ ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுமே ரகுராம் ஐயா நாளைக்கு வந்து எங்கள் குழந்தைக்கு பேர் விடுற விழா வச்சிருக்கிறோம், நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லவும் ரகுராமும் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து அவங்க கிளம்பி போனதுமே அப்போ ரகுராம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் ஒரு பத்து பொன் செயினாது வந்து போடணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பார்வதி கோபத்தோட அங்கிருந்து கிளம்பி வராங்க. என்னது பத்து பவுன் செயின் போட போறீங்களா? ஆமா, இப்படி எல்லா காசையும் தூக்கி தூக்கி ஊர்ல உள்ள அவ்வளவு பேருக்கு வந்து மொய் எழுதிட்டாக்கி அப்புறமா அங்க எதுவுமே மிஞ்சாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி வந்து என்னெல்லாமோ சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஜானகியும் மாயாவுக்கும் ரொம்பவே சங்கடமாயிருது. அப்ப ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி நேரா ரூமுக்குள்ள வந்துருந்தாங்க. அப்ப மாயா வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் நீங்க இப்படி பேசிருக்க கூடாது அப்படிங்கும்போது, இங்க பாரு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ ஒண்ணு எனக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்க வேண்டானே அப்படிங்கிறாங்க. அப்ப மாயா அந்த பக்கமா வாராங்க. அப்ப ரகுராம் வந்து கட்டில ரொம்பவே வந்து சோகத்தோட உட்கார்ந்துருக்கிறாங்க. இது மாயாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஜானகியும் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அவ வந்து இப்படி பேசியிருக்க கூடாது பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே ரகுராம் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகணுமே, எப்படி போகிறதுக்கு, எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனையோடு இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரகுராமும் அங்கேருந்து கிளம்புறாங்க, ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ வந்து நீங்கள் பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராமும் பேரை சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது ரகுராம் வந்து எதுவுமே அன்பளிப்பு கொடுக்காம அங்கேருந்து கிளம்பவும் புவனேஸ்வரி வந்து ரொம்பவே காஸ்ட்லியான ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் வெறும் கையெல்லாம் வீசிட்டு வரமாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து ரகுராமை பற்றி ரொம்பவே வந்து கொஞ்சம் மோசமாக சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரகுராம் சோகத்தோடு அங்கே வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் அங்கேருந்து கிளம்பி வரும்போது அப்போ ரெண்டு பேரும் வராங்க. ஐயா இந்தாங்க, நான் உங்கள்கிட்ட வந்து ரூபா வாங்கியிருந்தோம்ல, இந்தாங்க ஐயா ரூபா அப்படின்னு சொல்லவும் ரகுராம் அதை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க பத்து பவுன் செயின் அவங்க வாங்கி வச்சிருக்கிறாங்க. இதை புவனேஸ்வரிகிட்ட காட்டவும் புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த பத்து பவுன் செயின் எடுத்து அந்த குழந்தையோட கழுத்துல வந்து அவங்க போட்டு விடுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் புவனேஸ்வரிக்கு ரொம்பவே வந்து அசிங்கமாயிருது. என்ன இருந்தாலும் சரிதான், ரகுராம் வந்து பாரு பத்து பவுனுக்கு செயின் நம்மளுடைய காஸ்ட்லியா போட்டுட்டான் அப்படின்னு பசுபதியும் மகாலிங்கமும் வந்து அவங்க புவனேஸ்வரிட்ட சொல்லவும் புவனேஸ்வரி வந்து அதை பற்றி முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துதான் அந்த ரெண்டு பேரும் பணம் கொடுத்தாங்களா ரகுராமுக்கு, அவங்க வந்து மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா நீங்க கொடுத்த மாதிரிக்கு அந்த பணத்தை வந்து நான் கொடுத்தா கொடுத்துட்டோமா அப்படிங்கவும் உடனே வந்து மாயா அவங்களுக்கு ரொம்பவே thanks சொல்றாங்க. நீங்க எதுக்குமா thanks சொல்றீங்க, சொல்ல போனாக்கி நீங்க எனக்கு அந்த ரூபாயை கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா தான் வந்து ரகுராம் வெறுங்கையில போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பத்து பவுன் செயின் வாங்குறதுக்காக அந்த ரூபாயை அவங்க மூலியமா கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இதனால மாயா ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க அந்த ஃபங்க்ஷன்ல இருந்து அவங்க கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே ரகுராம் வந்து அவங்க ஜானகி பாக்குறாங்க. அப்போ ரகுராம் வந்து கொஞ்சம் ஹாப்பியாவே போறாங்க. அப்போ ஜானகி நினைக்கிறாங்க, இவர் என்ன பண்ணாரோ தெரியலையே ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ மாயாவும் வராங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, அவர் என்ன பண்ணாரோ தெரியலையே, அவர்கிட்ட பணம் வர இல்லை அப்படிங்கும்போது அப்போ மாயா பெரியம்மா அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றோமா அப்படின்னு கேட்கும்போது ஆமா பெரியம்மா நான் வந்து இந்த மாதிரி செய்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ இதை கேட்டு ஜானகி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாயா எனக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நீ எவ்வளவோ செய்துட்டு இருக்கிற மாயா, நான் உண்மையில சொல்ல போனாக்கி நான் உன்னை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன், நீ எனக்கு பொண்ணா கிடைச்சதுக்கு அப்படிங்கும்போது என்ன பெரியம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு பொண்ணு தானே அப்படிங்கும்போது ஆமா மாயா நீ என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உன்னை பத்தி தான் அந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோருக்குமே தெரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரியம்மா, அதெல்லாம் ஒரு நாளைக்கு தெரியும், நீங்க எதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படிங்கவும் உன்னோட அருமை இங்கே யாருக்குமே தெரிய மாட்டுக்கு அப்படின்னு பத்மா காதுபட ஜானகி சொல்லவும் உடனே பத்மா வந்து முறைச்சு பார்த்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து அவங்க பார்வதி கிட்ட வராங்க. பார்வதி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபா பணம் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. இது கேட்டதுமே பார்வதி என்னது நாற்பது லட்ச ரூபா பணமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்ன பார்வதி நீ தான் நாற்பது லட்ச ரூபா பணம் வச்சிருக்கேல்ல, அதான் சிவா உங்ககிட்ட கொடுத்தாம்ல, அது எனக்கு கொஞ்சம் தந்து உதவேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக உங்களுக்கு அவ்வளோ பணம் அப்படிங்கவும் எல்லாம் இந்த மாயாவை விரட்டுறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. மாயா விரட்டுறதுக்கு தான் சீனு வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறாம்ல, அப்புறம் எதுக்காக இவ்வளோ ரூபா பணம், அதெல்லாம் நான் தர முடியாது அப்படிங்கவும் உடனே பத்மா நினைக்கிறாங்க, அண்ணி இருந்தா கூட தந்துருவா போலுக்கு, இவன் ஒண்ணுமே தரமாட்டுக்கால, இவளை எப்படி இன்னும் நைஸ் பண்ணி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்வதி அங்கிருந்து போகவும் எப்படியா அந்த பணத்தை வாங்கணுமே, எப்படி வாங்குறதா தெரியல, இவட்ட என்ன பேசினாலும் இவன் மயங்க மாட்டுக்கால அப்படின்னு சொல்லிட்டு பத்மா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சீனுவை தான் காட்டுறாங்க.
சீனு வந்து ஏற்கனவே அவங்ககிட்ட வந்து எல்லா உண்மையும் ஜானகி சொன்ன மாதிரிக்கு தான் காட்டுறாங்க. அதனால வந்து சீனுக்கு மாயா பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுது. இது பத்மாக்கு தெரியாதனால அவங்க அந்த பணத்தை கொடுத்து மாயா விரட்டலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஐடியா போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே பத்மா வந்து பார்வதி கிட்ட நாற்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி சீனு கிட்ட கொடுத்தாலும் சீனு வந்து நெத்தி அடியா பத்மாவுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும். அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.